ஆடிக்கு ஆடிப்பட்டு கிட்டிப்பட்டு ஒன் டுவெண்ட்டி ஒன்லி, வெறும் நூத்தி இருபது தான்.
கிட்டிப்பட்டு வெறும் நூற்றி இருபத்தாங்களா? எக்ஸோ பீஸு எப்படி சார் நேரில் வந்தாலும் இதே ரேட்டு கொடுத்துருவீங்களா?
ஏசோ பீஸ். ஏங்க சுத்தமான செக்கலாட்ல ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி பரம்பரைங்க நாங்க.
நூற்றி இருபது ரூபா பட்டு சீலை.
ஆமா, செக்கலாட்ல சுத்தமான வியாபாரி. ஒன் டுவெண்ட்டி தான் ஒன்லி. இங்க பாருங்க, கடை சேலையை காட்டுற எவ்வளவு நீளன்ட்டு.
எவ்வளோ சார் மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோ சார்?
என்னங்க மினிமம் பர்சன்ட் பத்தாயிரம் தான்.
மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோ
அங்க பாருங்க சேலையோட நீளம் பாருங்க, இழுக்க இழுக்க வந்துகிட்டே இருக்குது.
வந்துக்கிட்டே இருக்கும் பட்டு சீலை.
அங்க பாருங்க, இழுக்க இழுக்க அங்க பாருங்க எவ்வளவு நீளம் பாத்தீங்களா சேலைய?
இதான் முந்தானீங்களா?
ஆமா, காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி உள்ள நீளம் மாதிரி இருக்குது சாரி.
சூப்பராக இருக்குங்க.
வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு.
வெறும் நூற்றி இருபது தான்.
ஆமா, நூத்தி இருபது ரூபாய்க்கு. இங்க பாருங்க எப்படி தாராளமா இரநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாங்க.
இதெல்லாம் வாங்கிட்டு போனால் எவ்வளோ சார் சேல்ஸ் பண்ணலாம்? இதில் கலர்ஸ் பார்க்கலாங்களா?
இல்ல காசு பார்க்கலாம் உங்களுக்கு.
இதெல்லாம் அதில் கலர்ஸு.
பாருங்க, நூத்தி இருபது. One twenty only, one twenty only, one twenty only.
ஒரு sorry ஒரு ச ஒரு சாரி கூட வாங்கிக்கலாங்களா?
ஆ மினிமம் ஐம்பது பீஸ், மினிமம் ஐம்பது piece.
மினிமம் ஐம்பது பீஸு. Only only wholesale.
Aadi offer, only wholesale.
கடையே கடல் தான்.
கடையே கடல் தான், கல்கண்டு பட்டு.